பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஜாக்டோ-ஜியோ சார்பில் ஊர்வலம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதியின்படி கோரிக்கைகளை முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர். இதேபோல் வேலூரிலும் ஜாக்டோ-ஜியோ அமைப்பினரின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூரில் கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஊர்வலத்தில் பதாகைகளை ஏந்தி அரசு ஊழியர்கள் பங்கேற்றனர். சேலத்தில் நடைபெற்ற கண்டன ஊர்வலத்திலும் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று அரசை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். கடலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்திய அரசு ஊழியர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர்.
தமிழக அரசு நிச்சயம் நிறைவேற்றும் என்கின்ற அந்த நம்பிக்கை இருந்தாலும் கூட உலகமானது போராட்டத்தினுடைய வளர்ச்சியினால் தான் இன்றைக்கு ஒரு நாகரிக வளர்ச்சியை எட்டிருக்கக்கூடிய நிலை இருப்பதால் தொடர்ந்து தமிழக அரசை போராட்ட வடிவத்தில் நாங்கள் போராடினால்தான் நிச்சயம் கிடைக்கும் என்கின்ற அந்த எண்ணத்தில் எங்களுடைய போராட்ட நடவடிக்கைகள் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நிச்சயம் தொடரும். அதற்கான வாய்ப்பினை தமிழக அரசு அளிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
புதுக்கோட்டையில் அரசை கண்டித்து நடைபெற்ற ஊர்வலத்தில் பங்கேற்ற அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தினர். இதேபோல் கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மற்றும் ஊர்வலத்தில் பங்கேற்ற அரசு ஊழியர்கள் தேர்தல் வாக்குறுதியை முதலமைச்சர் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினர். மதுரையில் ஜாக்டோ-ஜியோ நடத்திய கண்டன ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர்.
முடக்கப்பட்ட சரண்டரை
முடக்கப்பட்ட சரண்டரை
விடுவிப்பு செய், விடுவிப்பு செய்,
விடுவிப்பு செய், விடுவிப்பு செய்.
தமிழக அரசே விடுவிப்பு செய்,
தமிழக அரசே விடுவிப்பு செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
மத்திய அரசுக்கு இணையான
மத்திய அரசுக்கு இணையான
ஊதியத்தை, ஊதியத்தை,
ஊதியத்தை, ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு.
இதனிடையே திருவள்ளூரில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொகுப்பூதிய பணி நியமன முறையை ரத்து செய்ய வேண்டும், அகவிலைப்படியுடன் கூடிய மாதாந்திர ஓய்வூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை அரசுக்கு அவர்கள் முன்வைத்தனர். இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் முன்பும் சத்துணவு ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இந்த கிராம உதவியாளர்கள் கொடுக்கக்கூடிய இந்த 6750 பென்ஷனாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரசு அதை ஏற்க மறுக்கிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இது அரசு இப்படியே போய்கொண்டிருந்தால், மெத்தனமாக இருந்தால் எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிக தீவிரமடையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.